Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன தர்ஷன் கூட உட்காந்துட்டுருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம தர்ஷன் மாவை ஸ்கூலில் சேர்த்துட்டோம். ஏன்னா நான் வந்து இதை வந்து நான் ஏன் ஸ்கூலில் சேர்த்ததுக்கு அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன், நான் வந்து இதில் கொஞ்சம் பேசணும். அது நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவனை ஸ்கூலில் சேர்த்தாச்சு. அவனோட புக்கு ஷூ எல்லாமே உங்களுக்கு காட்ட போகிறோம். நான் தர்ஷன் தர்ஷன்மா காட்ட போகிறேன் தானே, இப்படி கை வச்சுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் அப்படி சொல்லு.
உள்ள போலாம்.
போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ என்ன வீடியோனா, இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ ஷாப்பிங் வீடியோ இருக்கும். அதுதான் சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ போட்டேன், மறுநாள் அந்த வீடியோ போட்டுறோம். மறக்காமல் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். அது வெயிட்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஸ்கூல் ஷாப்பிங் தானே அது. அதில் தம்பிக்கு தேவையான அத்தனை பொருளும் எடுத்திருப்பேன். அதுக்கு வந்து நம்ம கம்மி ரேட்டில் எங்கே எடுத்தேன் அது எல்லாமே அந்த கடை கம்மியாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும் ரேட்டு.
நல்லா
அதெல்லாமே அதில் நான் சொல்லியிருப்பேன். எந்த கடைக்கு போகணும் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோ போட்டு உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கூல் சேர்த்தது எடுத்துருவோம், அதுக்கப்புறம் ஸ்கூல் ஷாப்பிங் வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போது காட்டுமா, இது வந்து இதுதான் ஷாப்பிங் பண்ணலை. தர்ஷன்மா வந்து ஸ்கூல்லேயே கொடுத்துட்டோம். அவனோட ஸ்கூல் பேர் வந்து சொல்லு, எஸ்ஜேகே சொல்லு ஸ்கூல் பேர். ஸ்கூல் பேரே தெரில. இது போய் என்ன படிக்க போகுதுன்னு தெரில. ஏ இங்கே பாரு, ஏ இப்போ போடக்கூடாது, மேம் திட்டுவாங்க, இங்கே வச்சிரு.
நான்
சரி, நீ ஸ்கூல் படிப்பியா?
ஆ ஆ அம்மா
ம், நல்லா படிப்பியா? அழாம இதை பா.
அண்ணா கதை, அம்மா அண்ணா கதை.
இவனை இவனை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்கும். அவன்கிட்ட நல்லா காமிச்சிரு. இதுதான் என்னோட ஷூ சொல்லு.
இதான் சூபு.
ஆ, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சொல்லு. சொல்லு, அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சொல்லு.
அக்கு மாதுமா அக்கு மாதுமா.
வெக்கமாக வருதா? அதில் யார் மேலே ஆச்சு? அடுத்தது இது வந்து தர்ஷன்மாவோட டைரி. டைரி.
நான் தான் கதை.
அட இருப்படா நீ.
ம்
இது
ம் தர்ஷனோட சொல்லு
டாக்கி
டைரி நல்லா இருக்கான்னு பாருங்க சொல்லு.
டேடி நல்லா இருக்குதான் பாருங்க.
ஆ ஓகே. அப்புறம் அப்புறம் காட்டு.
அம்மா இரு இருமா. இது இப்படி டங் டங் அப்படி அங்கிட்டு தான் பாருங்க.
ஆமாம், அடுத்தது காமிச்சிட்டு பேசு. இது வந்து தர்ஷன்மாவோட ஏ சூப்பர்.
பெல்ட்டு.
இங்கே வச்சிரு, இங்கே வச்சிரு.
இது தர்ஷன்
தர்ஷன்மாக்கு வந்து நாலு வயசு ஆக போகுது.
நோட்டு
இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது. நம்ம ஸ்கூல் செட் இத்தனை நோட்டு என்ன எழுதி கீக்க போகிறாருன்னு தெரில.
ரெண்டு ரெண்டு நோட்டு.
இத்தனை நோட்டு இது எல்லாமே ஸ்கூல்லேயே கொடுத்தாங்க.
புக்கு ஆள்தான் இல்லை.
இது ஃபுல்லாக புக்கு இருக்குது. புக்கு காட்டலாமா? பிரித்து காட்டலாமா உங்களுக்கு? இரு, ஒன்று மட்டும் காட்டுவோம். இரு இரு இது கிழிச்சிடாத, மேம் திட்டுவாங்கல்ல. புக்குலாம் உனக்கு சாமி மாரின்னா சாமி மெரிக்கக்கூடாது, கிழிக்கக்கூடாது. இது வந்து கோர்ஸ் புக் எல்கேஜி க்ரோ பாருங்கள். இந்த மாதிரி தான் புக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த எடுத்து வச்சு இவனுக்கு வந்து ப பதினெட்டு ஐநூறு தான் ஃபீஸு.
இப்போ நான் இது போட்டு போறேன்.
இங்கே ஏன்னா இதெல்லாம் வந்து கிராமம் தான், நம்ம சிட்டி சைடு ஃபீஸ் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து இங்கேயுமே செங்கல்பட்டு சைடுலாம் வந்து கொஞ்சம் அதிகம்தான். எனக்கு அவ்வளோ தொலைவு தம்பி படிக்க வைக்க எனக்கு பயம், அனுப்புறதுக்கும் பயமாக இருக்குது. அப்புறம் நீங்கள் கவர்மெண்ட்லேயே சேர்க்கலாமே, நீங்கள் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. கவர்மெண்ட்டு சேர்க்கறது பிரச்சனை இல்லை. நிறைய பேரண்ட்ஸ் பயப்படுத்து அப்படின்னா தெரியுது நமக்கு, நம்ம சுற்றுல இருக்கிறது எப்படி, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படி இருக்குது அப்படின்னும் போது அவனுக்கு இங்கிலீஷ் வந்துட்டா அதுக்கப்புறம் நானே அவனை கவர்மெண்ட் ஸ்கூலில் மாற்றுவேன். அவனுக்கு மெயினாக இங்கிலீஷ், ஏன்னா நம்ம
அண்ணி ஷூ போட சொல்லுவாங்க.
கவர்மெண்ட் ஏய் தர்ஷன் போடக்கூடாது, மேம் அடிப்பாங்க. கவர்மெண்ட்டில் படிச்சுமே நமக்கு இங்கிலீஷ் வரமாட்டுது. நான் அதை பற்றி கவர்மெண்ட்டில் படிக்கிறது தான் ரொம்ப நல்லது. நான் அதை பற்றி சொல்ல எதுவுமே சொல்ல. ஆம்பளை பசங்க வந்து மெயினாக ஆம்பளை பசங்க அடங்க மாட்றானுங்க, செவுரு ஏறி குதிக்கிறானுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் அங்கே ப்ரைவேட்டில் சேர்த்துப்போம் அப்படின்னு. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கறது தான் ரொம்ப நல்லது, ரொம்ப பெனிஃபிட்.
அண்ணி இவனை பாரு.
கத்தாதீங்க, ரொம்ப பெனிஃபிட், ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம அங்கே தான் சேர்க்கணுமே. என்ன எங்களுக்கு வந்து எங்கள் கிராமத்து சைடெலாம் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் நம்ம புள்ள கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும், இங்கே வாலு வாலு மாரி வளரக்கூடாது அப்படின்ட்டு நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். ஃபீஸ் வந்து இவ்வளோ தான், நீங்கள் ரொம்ப ஐயா அப்படி ஏன்னா ஒன்றுனா போதுமே, நீங்கள் அப்படி தானே நினச்சிக்கிறீங்க. இவங்க பணக்காரங்க இப்படிலாம் பண்ணுறாங்க, வீடியோ போடுறாங்க, உடனே கேட்பீங்களா? அப்படிலாம் இல்லை. அங்கே வந்து பதினெட்டாயிரம் ஐநூறுரூபா ஃபீஸு. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்கூல் எங்கள் ஸ்கூ எல்லா ஸ்கூல்லேயும் இந்த மாரி ஃபீஸ் கட்டி எல்லாம் கொடுத்துட்றாங்களான்னு தெரியாது. இவனுக்கு வந்து இப்போ என்னென்ன அப்டேட் மூணு பொருள் தரல, ரெண்டு ட்ரெஸ்ஸு, ஒரு ஸ்கூல் பேகு, அப்புறம் சாக்ஸு, இதெல்லாம் வந்து அப்படியே நிற்கிது. அவங்க பெண்டிங்கில் நிற்கிது, அவங்க தரேன்னு இருக்காங்க, அதெல்லாம் இல்லையாங்க. அதில் சேர்த்த உடனே இது வரைக்கும் கையில் கொடுத்து அனுப்பிச்சாங்க. பேக்லாம் ஒன்றும் தரல. லன்ச்சு பேக் மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க, மீதியெல்லாம் நாங்கள் கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஸ்கூல் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டோம், செங்கல்பட்டில் தான் போட்டோம். அது வந்து முப்பது முப்பதுக்கு மேலே ஃபீஸு. எனக்கு அங்கே சேர்க்கறதுக்கு வந்து அவ்வளோ தொலைவு வேனில் வர அவங்க சேஃப்டியாக பார்த்துக்கினாலும் எனக்கு ஒரு பயமாக இருந்தது. அதனால் நான் அங்கே சேர்க்கல. ரெண்டாவது ஸ்கூலில் அட்மிஷன் போட்டோம். அங்கே வந்து எனக்கு அவ்வளோவா இஷ்டம் இல்லைன்னு வந்து இங்கே வந்து எயித்து வரைக்கும் இருந்தாங்க, ஃபிஃப்த்து வரைக்கும் தான் இருந்தது. படிக்கிறோம் எயித்து வரைக்கும் படிக்கட்டும், அது எனக்கு எயித்து வரைக்கும் இருக்கும், நான் இதுலேயே சேர்த்துட்டேன். அதில் அட்மிஷன் போட்டோம், வேணான்ட்டேன்.
அம்மா நான் தட்டேன்.
இங்கே வந்து அட்மிஷனும் ஃப்ரீ. என் தர்ஷன்மா விட்டு நான் ஒரு நாள் எப்படி இருக்க போகிறேன்னு தெரில.
அம்மா அம்மா இப்படி இப்படி பண்ணு.
எங்கள் அம்மா மெயினாக, எங்கள் அம்மாலாம் என்னை ஸ்கூலில் சேர்த்துட்டா, என் தங்கச்சி எங்கள் அம்மாவும்
அம்மா அதே மாதிரி அம்மா கை அப்படி பண்ணு.
இரு இதை சொல்லி முடிச்சிட்ட பிறகு பண்ணுவேன். அது அம் இல்லை அம்மு இல்லை, உன்னை ஸ்கூலில் சேர்த்தா இவன் போவானா அப்படின்னு பயப்படுறாங்கம்மா.
கை கை கை
நீ போவ தானம்மா, இவன் வந்து படிப்பானான்னு கேட்குறாங்கம்மா இவனை. நீ படிப்ப தானே? ஆ லைக் பண்ணுங்க சொல்லு, லைக் பண்ணுங்க சொல்லிட்டு போயிடு
அம்மா, எனக்கு கடையில் அங்க சுவதா
சொல்கிறேன். அதேமாதிரி தர்ஷனை வந்து நாங்கள் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம். அவன் வந்து ஒரு பெரிய பையன் மாரியே இல்லை, அவனுக்கு நாலு வயசு ஆகுதுன்னா அவன் குழந்த மாரியே இருக்கான். அவன் ஆனால் எல்லாமே தெரியும், எல்லாம் நல்லா அப்படியே டான் டான் பேசுவான். படி ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்தா அது உடனே சொல்லுவான். ஏதாவது பாட்டு பாடினா. ஆனால் வெளியே எங்கேயும் விடலை. எங்களுக்கு அந்த மாதிரி தெரியுதா என்னன்னு தெரியல. நான் எப்படி விட்டுட்டு இருக்க போகிறேனே தெரில. அங்கேயே ஒரு நாள் உக்காந்துருவேன் போல இருக்கு. எனக்கு அதுவே பயமாக இருக்குது. அது துரு துருன்னு என் கூட விளையாடிட்டே அந்த மாரி இருப்பான். எங்கள் அம்மா என் தங்கச்சிலாம் ரொம்ப பயப்படுறாங்க. இம்மாத்த குழந்தை ஸ்கூலில் சேர்க்குறேன்ற நீ உனக்கு என்ன அவசரன்றாங்க. வயசு அவங்களுக்கு தெரியும், அது தெரிஞ்சு அவங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. இங்கே இது அவங்க திட்டுறாங்க பாரு, எப்படி திட்டுறாங்க பாரு. இவன்லாம் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றாங்க. போக மாட்டேன்? ஐயோ போக மாட்டியா? போக மாட்டியா? போக மாட்டியா? சொல்லலாம். நானும் தர்ஷனும் இப்படி தான் விளையாடுவோம். தர்ஷனா நீ நானும் எப்படி விளையாடுவோம்? ம் அப்புறம் ம், அப்புறம் எப்படி விளையாடுவோம்?
சக்கி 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 சக்கி.
சக்கி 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 சக்கின்னு விளையாடுவோம். சரி, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அம்மா, இந்த பண்ண இந்த பண்ண அம்மா பண்ண.
ஏ தர்ஷனா, அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அம்மா பேச்சினாரு.
இரு, நான் இதை கேட்டோன்னே நீ அப்புறம் விளையாடலாம். அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
சத்யப்பா சத்யப்பா.
ஆ சத்யா அப்பாவா? அம்மா பிடிக்காதா? சொல்லு, நான் அழ போகிறேன். பிடிக்குமா பிடிக்காதா?
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
புரியல.
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்குமா?
அப்பா ஒன்று, நீ ஒன்று, எல்லா பேருமே ரொம்ப.
ம் ம் சரி, எனக்கு அப்பாவே இல்லையே.
நான் தான் உனக்கு அப்பா.
ஆ நீ எனக்கு அப்பா? என் தங்க புள்ளையா நீனு? ம் ஆ ஆ அப்படி. சரி, உனக்கு அம்மு பிடிக்குமா ரேணு பிடிக்குமா?
அம்மா உங்களுக்கு
சரி, உனக்கு அம்மு பிடிக்குமா தாத்தா பிடிக்குமா? முத்தியா தாத்தா பிடிக்குமா அம்மு பிடிக்குமா?
முக்கிய தாத்தா மூணு நேனு.
ஒரு மூணு பேரும் பிடிக்குமா? சரி, அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடு. அவங்க எல்லாருக்கும் அப்படி ஒரு பிளைன் கிஸ் கொடு. சரி, பாய் சொல்லு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஏய் சொல்லு சொல்லு.
பாய். பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சரி, இதெல்லாம் சொன்னால் ஷூ எடுத்து தருவேன். ம்
லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஏய் நான் சொல்கிறது நான் சொல்கிறது முதல்ல சொல்லு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஏ அம்மா சொல்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
முட்டை கொதுமடா.
ம் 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 சரி சொல்லு.
பொம்முதா குதும்பு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, அப்போ தான் ஷூ, புது ஷூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க,
மறக்காம அந்த பெல் கமல் பட்டனை ஆன் பண்ணுங்க.
மறக்காம இந்த பட்டன் ஆன் பண்ணுங்க.
ஆன் பண்ணுங்க.
ஆன் பண்ணுமா.
எல்லாருக்கும் ஒரு பாய்.
பாய் எல்லாருக்கும் பாய்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பாய் பாய் பாய்.
பாய்.
குச்சி கச்சு வச்சிருந்தோம் உன்னை.
அவன் எனக்கு.